Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி பஞ்சு மாதிரி இருக்கிற பச்சரிசி இட்லியும் அதுக்கு செம காம்பினேஷனாக செட்டிநாடு தெரக்கல் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த செட்டிநாடு தெரக்கல் வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு சைட் டிஷ்ஷு. இந்த தெரக்கல் இல்லாமல் செட்டிநாட்டில் எந்த விசேஷமும் இல்லை. எல்லா விசேஷங்கள்லேயும் காலையில் டிஃபனுக்கு இந்த தெரக்கல் தான் வைக்கிறாங்க. இந்த தெரக்கல் வந்து இட்லி, தோசை, பணியாரம், இடியாப்பம், ஆப்பம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. அதே மாதிரி பச்சரிசி இட்லி வந்து விரத காலத்தில் இதை செய்வாங்க. இப்போ நிறைய பேர் இந்த பச்சரிசி இட்லிலாம் செய்கிறதில்லன்னு நினைக்கிறேன். வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த பச்சரிசி இட்லிக்கு வந்து நான் 2 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசியில் கூட இந்த இட்லி வந்து நல்லாவே வரும். நான் செஞ்சு பார்த்துருக்கேன். இப்போது இந்த 2 கப் பச்சரிசிக்கு ஒரு 1/4 கப்பு மாவு ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நான் ஒரு குழிக்கரண்டியில் அளந்து காமிச்சிருக்கிறேன். இந்த அளவு ஜவ்வரிசி சேர்க்கணும். இப்போ அரிசியும் ஜவ்வரிசியையும் நல்லா கழுவிட்டு நம்ம நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். இப்போது உளுந்து ஊற வைக்கிறதுக்கு அதே டம்ளரில் நான் வந்து 1 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அரிசி அளந்த அதே டம்ளரில் தான் நான் உளுந்தும் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவு உளுந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 3/4 கப்பு கூட உளுந்து சில போடுறாங்க. நான் வந்து ஒன்று போட்டு ஒரு அளவு போட்டு நல்லா வந்துச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்திருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம 2-3 தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சிடணும். இப்போ இந்த அரிசியையும் உளுந்தையும் நான் வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டு அப்புறமா அரைக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது 5 மணி நேரம் கழித்து நம்மளுடைய அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. நான் ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசியை போட்டு நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். லேசான குரகரப்பு இருந்தால் பரவாயில்ல. இப்போ நம்மளுடைய அரிசி வந்து அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. உளுந்து வந்து நான் 2 தடவையாக போட்டு அரைச்சிக்கிட்டேன். உளுந்தும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரிசியும் ஜவ்வரிசியும் ஒன்றா ஊற வச்சோம் இல்லையா, அது ஒரு தடவையும், உளுந்து வெந்தயம் இது சேர்த்து ஒரு தடவை நம்ம நல்லா அரைச்சிக்கிறோம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு கையால் நல்லா கலக்கி வைக்கணும்.
இப்போ உப்பு போட்டு கலந்த இந்த மாவை வந்து நான் வந்து ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கணும். ஏன்னா நான் வந்து ஈவினிங் தான் அரைச்சேன். ஈவினிங்னா ஒரு 7 மணி இருக்கும். அப்புறம் காலையில் எடுத்து பார்க்கணும். இது காலையில் தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. அதை ஒரு 8 மணி நேரம் புளிக்கும்போது இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மாவு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இந்த மாவு புளிச்சு வந்திருக்கு இல்லையா, இதை போட்டு ரொம்ப கிண்டி கரண்டியை போட்டு கிளறக்கூடாது. ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும் இந்த மாவை. அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லாயிருக்கும். லேசாக மிக்ஸ் பண்ணி இட்லி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா திக்காக நல்லாயிருக்கு. இப்போ ஒரு இட்லி பானையை வச்சுக்கிட்டு நான் அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 2 டம்ளர் தண்ணி. தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்க போகிறோம். நான் எங்கள் வீட்டில் துணி போட்டு தான் இட்லி ஊற்றுவேன் எப்போதுமே. அதே மாதிரியே தான் இப்போது மாவை லேசாக கலக்கி நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். சிலர் எண்ணெய் ஊற்றி தட்டில் எண்ணெயை தடவி கூட இட்லி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி இட்லி ஊற்றும் போதும் இட்லி நல்லாவே வரும். இப்போ இட்லியை 2 தட்டில் ஊற்றி வச்சு மூடியாச்சு. ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும், நம்மளுடைய சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் கழித்து நான் இட்லி எடுக்கிறேன். இட்லி எடுக்கும்போது நமக்கு கையில் ஆவி அடிக்கும் இல்லையா, அப்போ லேசாக தண்ணியை தெளிச்சிக்கிட்டோம்னா கையில் வந்து ஆவி அடிக்காது. இது வந்து நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஏன்னா என் பொண்ணு கூட இட்லி பானையிலேருந்து இட்லி எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப தயங்கும், கையில் ஆவி அடிக்குதுன்னு. நம்ம எடுக்கும்போது தண்ணியை தெளிச்சிக்கிட்டோம்னா கையில் ஆவி அடிக்காது. இதே மாதிரி நான் இட்லி பிளேட்டை வந்து இன்னொரு தட்டில் வந்து கமுத்தி போட்டு இந்த துணியை எடுக்கும்போது பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் இட்லி வந்திருக்கு. சூப்பராக நல்ல சாஃப்டான இட்லி. இப்படி தான் அந்த துணியிலலாம் ஒட்டாமல் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு இட்லி.
இதை நான் உடனே ஒரு ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இட்லி நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா இட்லியையும் நம்ம எடுத்து வச்சுப்போம். இப்போது செட்டிநாடு தெரக்கல் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக. அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு, இதை எடுத்து பொடிசாக கட் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து 2 கத்திரிக்காய். இந்த தெரக்கல் வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் மட்டும் போட்டு செய்வாங்க, ட்ரெடிஷ்னல் மெத்தட் அதுதான். இந்த கத்திரிக்காய் வந்து நான் போடும்போது சின்ன சின்னதாக கட் பண்ணிப்பேன். இப்போ கருவேப்பிலை. இப்போது இந்த தெரக்கலுக்கு 2 விதமான மசாலா பேஸ்ட் அரைக்கணும். ஃபஸ்ட்டு பேஸ்ட் வந்து மிளகு 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து தனியா, 1 டீஸ்பூன் சோம்பு. காரத்துக்கு நான் ஒரு 3 காஞ்ச மிளகாயும் ஒரு காஷ்மீரி சில்லியும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலா பேஸ்ட்டை நம்ம அரைச்சிப்போம். மிளகு, தனியா, சோம்பு, காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பவுடர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பவுட்ரு பண்ண பிறகு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நான் ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டு அதுலேயே ரெண்டாவது பேஸ்ட் அரைக்கணும். இப்போ ரெண்டாவதாக ஒரு பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டு. இதுக்கு வந்து கசகசா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய், அதே அளவு பொட்டுக்கடலை, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இந்த மூணுத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த தெரக்கலுக்கு வந்து இப்படி தான் இந்த 2 பேஸ்ட்டையும் தனித்தனியாக தான் அரைக்கிறாங்க. அதே மாதிரி தான் நானும் செஞ்சுருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கிறோம்.
இப்போ நமக்கு தெரக்கலுக்கு பேஸ்டெல்லாம் அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு அடிகனமான கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், அப்புறம் ஒரு சின்ன சின்னதாக 3 துண்டு அளவு பட்டை. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை மட்டும்தான், வேறு எதுவும் போட மாட்டேங்கிறாங்க. நானும் அப்படி தான் போட்டிருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 10 பூண்டு நான் தட்டி வச்சுருக்கிறேன். தக்காளி நம்ம கட் பண்ண தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். எல்லாமே ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். கருவேப்பிலை. இப்போது கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு இதை போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ இந்த 2 கத்திரிக்காவை நான் பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இதே மாதிரி பிஞ்சு கத்திரிக்காயாக நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டு செஞ்சால் இந்த தெரக்கல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுடைய கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க ஃபஸ்ட்டு மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கணும். இந்த தெரக்கல்ல வேறு காய்கறிகள் போடுவாங்களான்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இந்த உருளைக்கிழங்கும் கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டு தெரக்கல் செய்கிறாங்க செட்டிநாடு சைடில். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதில் இருக்கிற உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரெண்டாவது பேஸ்ட்டு, அதாவது தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம்.
நமக்கு உருளைக்கிழங்கு வெந்துட்டுனாலே அடுத்தது எல்லாமே வெந்திருக்கும், கத்திரிக்காயெலாம். இப்போது அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் கசகசா பொட்டுக்கடலை அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் தேங்காய் பொட்டுக்கடலைலாம் இருக்கிறதுனால நல்லா திக்காக ஆயிடுச்சு. அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இந்த தெரக்கல் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அது மாதிரி ஓவராக திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இது கொதித்த பிறகு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பாருங்கள், தெரக்கல் வந்து இப்போ நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இதை தூவி தட்டு போட்டு மூடி 5 நிமிஷம் கழித்து எடுத்தால் நம்மளுடைய தெரக்கல் வந்து நல்லா கமகமங்கிற வாசனையோடு சூப்பராக இருக்கும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் செட்டிநாடு ரெசிபி. இந்த ரெசிபி வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவு செஞ்சுருக்கிறேன். இல்லை இந்த செய்கிற மெத்தடில் வேறு ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, இல்லை வேறு மாதிரி செய்யணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்மளுடைய செட்டிநாடு தெரக்கல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.